ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/2/1976. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பக்தர்கள் மற்றும் பாண்டவர்களின் வரவு செலவு கணக்கு. இன்று பாப்தாதா தன்னுடைய மூன்று விதமான குழந்தைகளின் வரவு செலவு கணக்கை பார்த்துட்ருக்கிறார். மூன்று விதமானவங்க யாரு? ஒன்று, முக வம்சாவளி பிராமணர்கள். யார் பாப்தாதாவோடு சேர்ந்து புது உலக ஸ்தாபனை காரியத்தில் சகயோகியாக இருக்கிறாங்களோ அவங்க. இரண்டாவது, பாப்தாதாவின் மற்றும் பிராமணர்களின் நினைவில் மற்றும் அவர்களை அழைப்பதில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் பக்தர்கள். மூன்றாவது, பழைய உலகை மாற்றம் செய்வதற்காக பொறுப்பாக ஆகியிருக்கும் யாதவர்கள். இந்த மூவரினுடைய சம்பந்தத்தினால ஸ்தாபனையினுடைய காரியம் நிறைவடையணும். ஆகையினால மூவர்களுடைய காரியத்தின் கணக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்படி என்ன பார்த்தோம் அப்படின்னா, காரியத்துக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கும் மூன்று விதமான குழந்தைகளும் அவங்க அவங்களுடைய காரியத்தில் ஈடுபட்டு கொண்டோ அவசியம் இருந்தாங்க. ஆனால் மூன்று காரியம் செய்பவர்களுடைய காரியத்தில் எதுவரை மிக அதிக தீவிரம் வரலையோ அதுவரை முடிவு ஏற்பட முடியாது அப்படிங்கிறாங்க பாப்தாதா. ஏன் அப்படின்னா, முடிவினுடைய அடையாளம் மிக அதிக தீவிரம் இருப்பது. முடிவினுடைய அடையாளமாக மிக அதிகமான தீவிரமாக இருப்பது. மூவரிலும் காரியத்தினுடைய அந்த ஃபோர்ஸ் இருக்குது. ஆனால் முழுமையான ஃபோர்ஸ் தான் காரியத்தின் கோர்ஸை முடிவடைய செய்யும். பக்தர்களுடைய கணக்கில் பக்தியின் அற்பகால பலனாக பக்தர்களுக்கு என்ன கிடைக்குதோ அதில் 75% பக்தர்கள் தன்னுடைய பெயர், புகழ், மரியாதைக்காக மட்டும் சுயநல சொரூபத்தின் பக்தர்கள் ஆவாங்க. ஆகையினால் அவங்க செய்யக்கூடிய காரியத்தின் பலனின் கணக்கு முடிவடைஞ்சிருக்கு. தந்தைக்கு பலன் கொடுப்பதற்கான அவசியம் கிடையாது. மீதம் இருக்கும் 25% பக்தர்கள் வரிசைக்கிரமான ஈடுபாட்டின் பிரகாரம் பக்தி செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்களுடைய பக்தியின் பலன் இதே பழைய உலகத்தில் பிராப்தி ஆகணும். ஏன் அப்படின்னா பக்தியினுடைய கணக்கு இப்போ அரைக்கல்பத்துக்காக முடிவடையணும்.
அவங்களுடைய நிலையாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, இப்போ செஞ்சாங்க, மேலும் இப்பொழுதே கிடைச்சது. அதாவது அற்பகால ஈடுபாட்டினுடைய பலன் இப்பொழுதே அற்ப காலத்தில் பிராப்தி ஆகிடுது. எதிர்காலத்துக்காக சேமிப்பு ஆகிறது இல்லை. பக்தர்களுடைய பிராப்தியின் ரூபமாக எப்படி மழை காலத்தில் எறும்புகளுக்கு ரெக்கை முளைச்சிருமோ, மேலும் அவை மிகவும் குஷியோடு பறக்க ஆரம்பிச்சிடும், அது மாதிரி இருந்தது. ஆனால் அந்த அற்ப காலத்தில் பறந்து செல்வது அதே சீசன்லேயே அவங்கள அழிச்சிடுது. அங்கேயே பிராப்தி மற்றும் அங்கேயே முடிவு. அதே மாதிரி இப்பொழுதைய பக்தர்கள், அதாவது கலியுக தமோ பிரதான பக்தர்கள், அற்பகால பலனினுடைய பிராப்தியில் குஷி ஆகிறவங்க. ஆகையினால அவங்களுடைய பலனுடைய பிராப்தியினுடைய காரியம் நாடகப்படி முடிவடைந்தே இருக்குது. 5% பிராப்தியினுடைய காரியம் மட்டும் இப்போ மீதம் இருக்குது. இப்போ மிக அதிக, அதாவது ஃபுல் ஃபோர்ஸில் கதறுவாங்க. அதுலேயும் விசேஷமாக சக்திகளை வரதானம் கொடுங்க, சக்தி கொடுங்க, துணிச்சல் மற்றும் தைரியம் கொடுங்க அப்படின்னு அழைப்பாங்க. இப்போ இது மிக அதிகத்தில் சென்று பிறகு முடிவடைய போகிறது. அப்படி பக்தர்களுடைய கணக்கின் பதிவேடும் முடிஞ்சே இருக்குது. மேலும் கொஞ்சம் இருப்பதும் இப்போ காரியம் செஞ்சாங்க மற்றும் உடனே பலன் கிடைச்சிது அப்படிங்கிற அந்த ரூபத்தில் முடிவடைந்தே விடும். இதுதான் பக்தர்களினுடைய செய்தி. இரண்டாவது யாதவ சேனையினுடைய செய்தி. அவங்களுடைய கணக்கில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு அடியிலும் பல கேள்விக்குறிகளை பார்த்தோம்னு சொல்கிறாங்க பாப்தாதா. வேகத்தை அதிகரிப்பதற்காக சாதக பறவைக்கு சமமானவர்களை அதிகமாக பார்த்தோம். ஆனால் எவ்வளோ வேகத்தை அதிகரித்தாலும் அந்த அளவே கேள்விக்குறியினுடைய சுவர் அடிக்கடி வர்ற காரணத்தினால வேகத்தை அதிகப்படுத்த முடியல. கேள்விக்குரியது ஒன்றோ தொடங்குவது யார்? தொடங்குவது யார்? நான் செய்வதா அல்லது அவங்கள் செய்வாங்களா? இரண்டாவதா இப்போ செய்யவா அல்லது எப்பொழுது செய்வது? மூன்றாவதாக இதனுடைய ரிசல்ட்டாக என்ன இருக்கும்? இந்த நேரம் கோப அக்னி சுடர்விட்டு எரியுது, பிறகு எப்பொழுதாவது என்ன ஆகும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற நீர்த்துளிகள் அக்னியை சீத்தளமாக்கிடுது. நான்காவது கேள்வி, இவை அனைத்தையும் செய்பவர் யார்? தூண்டுதல் செய்விப்பவர் யார்? இதில் குழப்பம் அடைஞ்சிடுறாங்க. அதனுடைய நிலைமையாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, தன்னைத்தானே புரிந்து கொள்வது கிடையாது. மிக தெளிவான நிலை மற்றும் உணர்ச்சி வசப்படுது.
இந்த இரண்டு விதமான எண்ணத்தில் இருக்கிறாங்க. மிக தெளிவான நிலை மற்றும் உணர்ச்சி வசப்படுதல், இந்த இரண்டு விதமான எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஆகையினால தன் மேலேயே குழப்பம் அடைஞ்சிடுறாங்க. ஏகாந்தவாசியாக ஆக விரும்புகிறாங்க. ஆனால் புத்தி ஒருநிலைப்படுறது கிடையாது. ஆகையினால அடிக்கடி உணர்ச்சி வசப்படுதல்ல வந்துடுறாங்க. மிக வேகமாக திட்டம் போடுறாங்க, முழு ஏற்பாடுகளையும் செய்கிறாங்க. நேரம், படை, ஆயுதம் மற்றும் இடம் அனைத்தையும் முடிவு செய்துடுறாங்க. இப்பொழுதே நடந்துவிடும் அப்படியும் நினைக்கிறாங்க. மிக வேகமாக ஏற்பாடுகள் செய்கிறதுல இருக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் கடைசி நேரத்தில் குழப்பம் அப்படிங்கிற சிக்னல் போடப்பட்டுடுது. ஆகையினால அவங்களுடைய தயார் செய்வதில் தூண்டுதல் செய்பவரின் தூண்டுதலின் ஒரு வினாடிக்கான வித்தியாசம் இருக்குது. ஏற்பாடுகள் இருக்குது, ஆனால் அந்த ஒரு வினாடியின் காத்தலில் இருக்கிறாங்க. அவங்களோட நிலை ஒரு வினாடி வரை வந்து சேர்ந்தது. ஏற்பாடுகளை முடிச்சிட்டு காத்திருத்தலில் இருக்கிறாங்க. ஆகையினால அவங்களுடைய கணக்கில் முழுமையான ஏற்பாடுகளை பார்த்தோங்கிறாங்க பாப்தாதா. இப்போ இன்னும் தரமுள்ளதாக ஆக்கணும். இந்த ஒரு காரியத்தில் தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய விவேகம் மூலமாக தன்னுடைய ஏற்பாடுகளின் முடிவை செய்து கொண்டிருக்கிறாங்க. முடிப்பதற்கான ஒரு கோப்பு மிச்சம் இருக்குது. இதுதான் யாதவர்களின் செய்தியாக இருந்தது. இப்போ உங்களை பற்றி கேட்பதற்கான இச்சை இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தூண்டுதலை பெறுபவர்களோ தயாராக இருக்கிறாங்க. ஆனால் தூண்டுதல் கொடுப்பவர்களுடைய நிலை என்னவாக இருக்குது? கொடுப்பவர் கொடுக்கட்டும், பெறுபவர் கலப்படைந்து விடட்டும் அப்படிங்கிற பழமொழியின்படி இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் பெறவங்க கிடைக்காத காரணத்தினால கலப்படைஞ்சிட்ருக்கிறாங்க. பெறுபவர்கள் பெறுவதற்காக தயாராக இருக்கிறாங்க. ஆனால் கொடுப்பவர்கள் தன் மேலேயே கவனம் வச்சு இதுவரையிலும் ஈடுபட்டு கொண்டுட்ருக்காங்க. அப்படி பிரம்மா முக வம்சாவளி பிராமணர்களுடைய கணக்காக என்ன இருந்தது? அதை தெரிஞ்சிருக்கிறீங்களா அல்லது சொல்லலாமா அப்படிங்கிறாங்க பாப்தாதா. பிராமணர்களுடைய பதிவேட்டில் விசேஷமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, உலக மாற்றம் மற்றும் உலக நன்மைக்கான சுப பாவனை பெரும்பான்மையோரிடம் வெளிப்பட்டுட்டு இருக்குது. ஆனால் சென்று கொண்டிருக்கும் போதே எப்படி யாதவர்களுடைய வேகம் கேள்விக்குறியின் காரணமாக தீவிரமாக ஆகலை, அதே மாதிரி பிராமணர்களுடைய உயர்ந்த பாவனையில் பிரத்யட்ச பலன் பிராப்தியாக வேண்டியது தான் ஆகுது அப்படின்னா, இடையில ஏதாவது ராயல் ரூபத்தினுடைய விருப்பம் சுப விருப்பங்களை உள்ளடக்கிடுது. அப்படி பிராமணர்களினுடைய நிலையில சுப பாவனை மற்றும் ராயல் ரூபத்தினுடைய விருப்பம் இந்த இரண்டினுடைய கண்கட்டு வித்தை நடந்துட்டுருக்கு.
எப்படி பழுத்த பழத்தை பறவைகள் அருந்திடுது, அதே மாதிரி பாவனையினால் பிராப்தியாக இருக்கும் பழத்தை, அதாவது பலனை, விருப்பம் அப்படிங்கிற அந்த பறவை அருந்திடுது. அப்படி பிராமணர்களுடைய பரிவர்த்தனை செய்யும் விதி சித்தி சொரூபம் ஆகாத காரணத்தினால பாவனை மாறி காமனாவாக ஆயிடுது, அதாவது விருப்பங்களாக ஆயிடுது. ஆகையினால முயற்சி செய்வது ஜுவாலா ரூபமாக இருக்கிறது இல்லை. பிராமணர்களுடைய ஜுவாலா ரூபம் விநாச ஜுவாலையை சுடர்விட்டு எரிய செய்யும். ஆகையினால பிராமணர்களுடைய கணக்கில் இப்போ கடைசியில் மிக வேகமாக செய்யும் முயற்சி ஜுவாலா ரூபமாக இருக்கணும் என்பது இன்னும் ஆகலை. யாதவர்களுடைய காரியம் முடிவடைந்த மாதிரி தான் பாண்டவர்களுடைய காரியம் நிறைவேறப் போகுது. பாண்டவர்களுடைய காரணமாக யாதவர்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க. பாண்டவர்களுடைய உயர்ந்த கௌரவம், ஆன்மீக கௌரவத்தினுடைய நிலை யாதவர்களுடைய குழப்பமான சூழ்நிலையை முடிவடைய செய்யும். பாண்டவர்களுடைய உயர்ந்த கௌரவம், ஆன்மீக கௌரவத்தினுடைய நிலை யாதவர்களுடைய குழப்பமான சூழ்நிலையை முடிவடைய செய்யும். ஆகையினால தன்னுடைய கௌரவத்தினால் குழப்பமான ஆத்மாக்களுக்கு அமைதி மற்றும் நிம்மதியின் வரதானத்தை கொடுங்க. புரிந்ததா? மூவரினுடைய கணக்கை கேட்டீங்களா அப்படிங்கிறாங்க பாப்தாதா. நல்லது. அந்த மாதிரி ஜுவாலா சொரூப அனைத்து அழியும் விருப்பங்களை உயர்ந்த பக்கம் சுவபாவனையில் மாற்றம் செய்யும் பக்தர்களுக்கு அற்ப காலத்து கடைசி பலனை மகாதானி வரதானி ரூபத்தில் கொடுக்கக்கூடிய வள்ளல் மற்றும் வரமளிக்கும் வள்ளல் தந்தைக்கு சமமாக கொடுக்கக்கூடிய மற்றும் அனைவரின் மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய சம்பூர்ண பரிஸ்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.